திரித்துவத்தை எப்படித்தான் புரிந்து கொள்வது என்ற கேள்வி நம்மில் அநேகருக்கு இருக்கும். திரித்துவம் என்ற பதம் வேதத்தில் இல்லாவிட்டாலும் பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் திரித்துவத்தின் உபதேசங்கள் மிக தெளிவாக வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் மிக தெளிவான வசன ஆதாரங்கள் இருந்தாலும் அவைகள் எல்லாவற்றையும் சொல்வதை விட அவைகள் சொல்லும் திரித்துவத்தின் மிக முக்கியமான அடிப்படை சாரத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்போது அதன் அடிப்படையில் நீங்கள் வேதத்தை வாசிக்க வாசிக்க உங்களுக்கு போதுமான தெளிவு கிடைக்கும். இதை புரிந்து கொள்ளாவிட்டால் இந்த அறியாமை நம்மை பலவித கள்ள உபதேசங்களுக்குள் இழுத்துச் செல்லும். சரி, அந்த அடிப்படை என்னவென்று பார்க்கலாம். முதலாவது, there is only one God, தேவன் ஒருவரே. இரண்டாவது, there are three divine persons in one being. மூன்று நபர்கள் ஒரே சாரத்தையும் ஒரே இயல்பையும் உடையவர்களாக இருக்கிறார்கள். மூன்றாவது, they are co equal and co eternal. அவர்கள் ஒவ்வொருவரும் சமமானவர்கள் மற்றும் நித்தியமானவர்கள். இந்த அடிப்படையோடு நீங்கள் வேதத்தை பார்க்கும்போது ரட்சிப்பின் திட்டம், சிருஷ்டிப்பு, இன்னும் அநேக சத்தியங்கள் உங்களுக்கு மிக தெளிவாக புரிய வரும். தேவன் தாமே உங்களை தம்முடைய சத்தியத்தின் வெளிச்சத்தில் நடத்தி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.